என்னம்மா என்னம்மா?
இதோ இரு.
ஐயா லீவே இல்லன்ட்டாங்கம்மா. ஐயோ, அங்க விட்டு எம்மா திட்டுவாங்களா தெரியுமா? ஓனர் சத்தம் போட்டுட்டு போறாங்க. கேட்டா சத்தம் போட்டுட்டாங்க. அட கடவுளே. வேணா அவங்கள்ட்ட குடுக்குறேன், வேணா பாரு. இல்லன்னு சொல்லு, நைட்டு கடைக்கு வந்துருங்க, அது மட்டும் சொல்றேன்.
யாரு?
இப்ப தம்பி ஒய்ஃப் தான் பேசுறேன்.
ஹலோ ஹலோ
இப்ப தம்பி ஏற்கனவே லீவ் போட்டுருக்காங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஹலோ. ஆ சொல்லுங்கம்மா. இல்லம்மா, கடையில வந்து ஆள் இன்னும் சேர்க்கல. இன்னொரு ஆள் வந்து சேர்ற வரைக்கும் யாருக்கும் லீவு கிடையாதுன்ட்டாங்கம்மா. ஏற்கனவே அக்கா லீவ் எடுத்துட்டாங்க. அப்படியெல்லாம் குடுக்க முடியாதேம்மா. வியாபாரம் போயிட்டு இருக்கும்போது எப்படிம்மா குடுப்பாங்க?
ஜிகர்தண்டா ஒன்று சார். எவ்வளோ ஜிகர்தண்டா?
ஐம்பது ரூபாம்மா.
சின்ன கிளி வண்ண கிளி சேரி.
நான் சொல்லிட்டேன், அவங்க என்னமோ இதா சொல்லுங்க.
சொல்லுமா. ஆ கொடுக்க மாட்டாங்கம்மா, ஓனர் வந்து சத்தம் போட்டு போனாங்கம்மா. நீ வீட்டுக்கு போ, நான் வரேன் வரேன். நைட்டு கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேன்.
சின்ன கிளி வண்ண
உங்க அண்ணி எனக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப் சென்னைலாம் வருமா? ஹாய் சதீஷ்.
ஃபோன் வேணுமா? காலையில் தரேன்.
சின்ன கிளி.
ஐயோ, எனக்கு வந்த சோதனைய பாருங்க. விட்டுட்டு இருக்கும் போதுதான் ஒரு ஒருத்தங்களா கால் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஹலோம்மா.
ஏங்க பேசுனீங்க? ஏன் வேணும் பேசுனீங்க? செட்டு இந்த கொஞ்சம் பத்திரி பிளாக். ஓகே. அக்கா
ஆ ஆ வச்சிருவா, அப்படியே வச்சிருப்பா,
அக்கா அக்கா
வச்சிரு.
என்ன தலைய வாங்கி வைக்கிட்டான்? கேக்குறானு திறக்கணும், அப்படியே மூணு இல்ல.
யாரது யாரது யாரது?
ஃப்ரூட் மிக்சர் வரும்.
லைவ் ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. என்னாச்சுன்னு தெரியலையே.